எந்த மாதிரி சக்தி வந்தாலும் அழிஞ்சிடணும் அம்மா பா அம்மாவுடைய கோவத்தில் வந்தால் என்ன பண்ணுவோம் நாசமாக போயிடுவாணும் தெய்வத்தை வந்து கட்டணம் இந்த தலைமுறையில் ஏழு தலைமுறை அனுபவிப்பாங்க எவ்வளோ பூமி சாமியை போய் கட்டினானுங்கன்னா என்ன எவ்வளோ அம்மாவை ஒரு முடா கூழ் ஊற்றத்துக்கு தகுதியில் சம்பாதிக்கிறான் கோடி கோடியாக சினிமாக்கார ஆட்டையில் பால் ஊற்றுறான் அரசியல் செலவு பண்ணுறான் இவ்வளோ பெரிய ஊர் ஒரு அம்மாவுக்கு கல்யாத்த தகுதி இல்லை இந்த மாதிரி விளங்குவானுங்களான்னு இந்த ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் நீக்குமாறு அம்மா கழக மாட்டாங்க ஏகாந்த சுரூபம் எழுந்தருள் அண்ட பயிறு ரெண்டம் எல்லாம் ஆதி நின்ற திருவடியை சக்தி வாழ்கிறது பல்லாண்டு பல்லாண்டு நோய்வடி இல்லாத இந்த குலதெய்வமா இந்த அம்மாவை நேசிக்கும் போது இந்த குடும்பத்தை இப்படி வாய் பரமேஸ்வரன் மாடி வந்து உட்காந்து வாங்க சக்தியா வாங்கத்துல மாடி வாங்க கும்பிடு அம்மா வந்து ஒன்று கும்பிட்டு